ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இப்போ எங்கள் வீட்டு மல்லி செடியெல்லாம் எப்படி பூத்து குலுங்கி இருக்குன்னு நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. அப்படியே பூக்களையும் நம்ம பறிச்சுக்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்களேன், இதுதான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேங்க, மொட்டோடு இருக்கிறப்ப எடுத்தது. இப்போ வந்து பூத்த பிறகு ஃபுல் பூக்களுமே எவ்வளோ பூத்து குலுங்கி இருக்கு அப்படின்றதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவை. இதை பாருங்க, எவ்வளோ அழகாக. இது வந்து குண்டு மல்லி. இது இது பாருங்க, ஒன்று ஒன்றுத்துல இது வந்து ஆவணி மாசத்துல பூக்குறது ஒரு அதிசயமாக தாங்க இருக்கு எனக்கு. இதுதான் சீசனும் என்னவோ தெரியலங்க. சித்திரையை விட ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஒரு செடியிலையும் எவ்வளோ எவ்வளோ கொத்து கொத்தா பாருங்க பூக்கள் பூத்து குலுங்குது பாருங்களேன். நம்மளுக்கு ஓவராலாக நம்ம மாடி தோட்டத்தை பார்த்தா அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க எனக்கு. ஆகியனால தான் நான் தொடர்ந்து என் மாடி தோட்டத்தை உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் இதை தவிர வேறு எதுவும் போட மாட்டீங்களான்னு சிலர் நினைக்கலாம். ஆனால் மாடி தோட்டத்தில் இதை தவிர வேறு என்னங்க இருக்குது? ஒன்லி பூக்களை பூத்துற பூக்கிறத பார்த்து ரசிக்கிறது, அதை எப்படி நம்ம பூக்கள் உருவாகிறதுக்கு வளர்க்குறது, இதுதாங்க நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஆகியனால தான் நான் இதை பா பார்க்க போடுறதுக்காக உங்களுக்கு காட்டுறேங்க.